10 ஆண்டுகளாக சுதந்திரமாக வெளியே சுற்றித்திரிந்த ஆயுள் தண்டனை கைதி. ஈரோட்டில் ஆயுள் தண்டனை கைதி ஒருவர் கடந்த 10 ஆண்டுகளாக சுதந்திரமாக வெளியே சுற்றித் திரிந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. erode மாவட்டம் பெருந்துறை அடுத்த வேப்பம்பாளையம் சத்திரம்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம். இவரது மனைவி தங்கமணி கடந்த 2013ஆம் ஆண்டு கொலை செய்யப்பட்டு தாலிச்செயின் உட்பட 9 சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. இந்த கொலை வழக்கில் சித்தோடு ராயபாளையம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்கிற குட்டான் என்பவரை பெருந்துறை போலீசார் கைது செய்து நகைகளை மீட்டனர். இந்த வழக்கு ஈரோட்டில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அதில் ராஜேஷ் கொலை செய்தது உறுதியானதால் கடந்த 2015ஆம் ஆண்டு அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து குற்றவாளி ராஜேஷ் சென்னை உயர் நீதிமன்றத்தில் உடனே மேல்முறையீடு செய்தார். இதனிடையே அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. அதன்படி மாதம் தோறும் 1ஆம் தேதி பெருந்துறை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டது. ஆனால் கடந்த 2016ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் ராஜேஷின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது. அத்துடன் erode மகளிர் நீதிமன்றம் வழங்கிய ஆயுள் தண்டனையையும் உறுதி செய்தது. மேல்முறையீடு மனு தள்ளுபடி செய்யப்பட்ட விவரங்களை பெருந்துறை போலீசார் முறையாக பின்பற்றாமல் இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆயுள் தண்டனை குற்றவாளியான ராஜேஷ் கடந்த 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் கடந்த 10 ஆண்டுகளாக பெருந்துறை நீதிமன்றத்தில் கையெழுத்து போட்டு வந்துள்ளார். இந்நிலையில் பழைய குற்ற வழக்குகள் மற்றும் பழைய குற்றவாளிகள் குறித்து பெருந்துறை போலீசார் தணிக்கை செய்துள்ளனர். அப்போது ஆயுள் தண்டனை குற்றவாளியின் மேல்முறையீட்டு மனுவை 9 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை அறிந்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். உடனே சுதாரித்துக் கொண்ட போலீசார் தேடிச் சென்று குற்றவாளி ராஜேஷை மீண்டும் கைது செய்துள்ளனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.